அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஆப்ரிகாட் பழம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கோடைக்காலம் வந்தாலே நிறைய பழங்களுடைய வரவும் அதிகமாகவே இருக்கும். தர்பூசணி, கிர்னி பழம், மாம்பழம், பலாப்பழம், இந்த மாதிரி பழங்களுடைய வருகை அதிகமாக இருக்கும். வெயில் தாக்கமும் ஒரு பக்கம் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் ஆப்ரிகாட் பழமும் கோடை காலத்தில் வரக்கூடிய பழங்களில் ஒன்று. இந்த ஆப்ரிகாட் பழம் மே மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த சீசன், இந்த ஆப்ரிகாட் பழத்துடைய சீசனு சரளமாக எல்லா இடத்துலையுமே இது வந்து கிடைக்கும். இந்த சீசன் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான பழங்களை அந்தந்த சீசன் நேரத்தில் அந்தந்த பழங்களை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சுவையும் நல்லாயிருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். தோல் நோய்களை நீக்கும் தன்மை இந்த ஆப்ரிகாட் பழத்துக்கு உண்டு. இதில் அடங்கியிருக்கிற ஏராளமான தாது பொருட்கள் ஆஸ்துமா, மார்புச்சளி, காசு நோய், இரத்த சோகை குணப்படுத்தக்கூடிய தன்மையுடையது. இதில் அடங்கியிருக்கிற நார்ச்சத்தானது மலச்சிக்கலை போக்கும். இதில் இருக்கிற வைட்டமின் ஏ முகப்பருவனை நீக்கிறதுலையும் தோல் தொடர்பான தொற்று நோய்களை கட்டுப்படுத்தவும் பெரும் பங்கு வகிக்குது. நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த ஆப்ரிகாட் பழம் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பழங்களில் இருக்கிற வானிலிக் அமிலங்கள் மற்றும் ரூபின் அப்படிங்கிற நறுமண எண்ணெய் கை கால் வலியை நீக்குது. இதில் இரும்புச்சத்து மற்றும் பீட்டா கரோட்டின்கள் அதிகம் இருக்கிறதுனால இரத்த உற்பத்திக்கு ஏற்றது. இதில் இருக்கிற கரோட்டினாய்டுகள் LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை நீக்கி இதய நோயை தடுக்குது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீர் செய்யுது. லைகோபின் அப்படிங்கிற சத்தானது செல் முதிர்வை தடுக்குது. இதில் இருக்கிற ட்ரிப்டோபேன்கள் நரம்புகளை வலுப்படுத்துது. கண் பார்வை தெளிவாக்கிறதுக்கு இந்த ஆப்ரிகாட் பழம் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். வைட்டமின் ஏ பார்வைத்திறனை அதிகப்படுத்துறதுக்கு வைட்டமின் ஏ சத்து தேவைப்படுது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யுது. ஆப்ரிகாட் பழங்களை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் நம்மளோட உடலில் சேர்றதுக்கு உதவியாக இருக்குது. அதே மாதிரி செல்கள் அழியறதும் கட்டுப்படுத்துது. இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது தான். இந்த பழத்தில், இந்த ஆம்ரிட் பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால உடலில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. அதாவது உங்களுடைய இதயம் பாதுகாக்கப்படுது. அதே சமயம் நல்ல கொலஸ்ட்ராலையும் அதிகரிக்கிறதுக்கு இந்த பழம் உதவுது.